Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏணிப்படி முடிச்சு வந்து போட்டு எப்படி பேஸ்கெட் வந்து போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பேஸ் வந்து இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்பே பார்த்திங்க அப்படின்னா ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இந்த பேஸ்கெட் நம்ம போட போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த அளவு ஒயர் விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு சுற்று பின்னி கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நாட்டில் வந்து 2-3 நாட்டுக்கு வந்து நம்ம சொருகி விடுவோம். ஸோ அதனால் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 3 நாட்டு விட்டுட்டு 4வது நாட்டிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது இருக்கிற ஒயர் எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து நாட் போட்டுக்கிட்டே வரணும். ஒரு சுற்று ஃபுல்லாக போட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த நாட்டில் வந்து நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு ஃபஸ்ட்டு லைனுக்கு வந்து போடணும். இப்போது நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த ஒயர் வரைக்கும் நாட் போட்டுட்டு இந்த நாட்டில் வந்து ஏணிப்படி முடிச்சு வந்து நம்ம போடணும். போடும் பொழுது நம்ம பின்னிட்டு வந்த நாட்டும் ஸ்டார்ட் பண்ண நாட்டும் ஈக்குவலாக முடிஞ்சிடும். முடியும் பொழுது நம்ம அடுத்த நாட்டு வந்து இந்த நாட்டுக்கு மேலே வந்து ஏணிப்படி நாட்டு போட்டதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த ஒயர் வரைக்கும் நாட் போட்டுட்டு இங்கே ஏணிப்படி முடிச்சு போடும்பொழுது காட்டுறேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு ஒயர் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? இப்போது இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோம். இவ்வளோ தூரம் வரைக்கும் நான் பின்னியிருக்கேன். இப்போ வந்து ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்னதாக ஒயர் விட்டோம் இல்லைங்களா, அது இப்படி இருக்குது. இப்போது அந்த ஒயரை நம்ம பின்னிட்டு வந்த லைனில் வந்து சொருகி விட்டுடலாம். ஒரு 3 முடிச்சுக்கு சொருகுனா போதும். ஒயர் அதிகம் இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் கூட சொருகிக்கலாம். பின்னிட்டு வந்த லைன்லேயே சொருகி. சரியா? இப்போது சொருகி விட்டாச்சு. இப்போது இந்த இடத்துல தான் வந்து ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். அந்த ஸ்டார்ட் பண்ண நாட்டிலே தான் நம்ம வந்து போட போகிறோம். இப்போது அந்த ஸ்டார்ட் பண்ண நாட்டில் இருக்கிற மேலே இருக்கிற ஒயரை வந்து இப்படி லூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணிவிடுங்க. லூஸ் பண்ணி இந்த இடத்த வந்து இப்படி தூக்கி விட்டுருங்க. இதை இப்படி லூஸ் பண்ணி இங்கே இந்த நாட்டை வந்து இப்படி இந்த நாட்டில் இப்படி போட்டிருக்கோம் இல்லை, அதை வந்து தூக்கி விட்டுருங்க. இப்போ ரன்னிங் ஒயர் வந்து ரைட் சைடு படி இருக்கும், அதை வந்து லெஃப்ட் சைடுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து இப்போ அந்த கேப் இருந்துச்சுல்ல, அதுக்குள்ளே இதை வந்து இப்படி உள்ளுக்குள்ளே கொடுங்க. அவ்வளோதான். கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஒயர் நம்ம லூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒயரை இந்த கேப்புக்குள்ளேயே கொடுத்து எடுங்க.
சரியா? இப்போது மேலே இருக்க ஒயரையும் டைட் பண்ணணும், சைடில் இருக்கிற அந்த ரன்னிங் ஒயரையும் டைட் பண்ணணும். இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து இந்த நாட்டுக்கும் பேக் சைடில் இருக்கும், அப்படி பின் பக்கம் இருக்கும். இப்போ பின்னிட்டு வரப்போ முன் பக்கம் இருந்துச்சா, இப்போ வந்து இப்படி பின் பக்கமாக இருக்கும். இப்போ இந்த நாட்டை வந்து நல்லா டைட் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண லைனும் ஃபினிஷ் பண்ண லைனும் ஒரே நாட்லேயே முடிஞ்சிருச்சு. இப்போ ரன்னிங் ஒயர் வந்து பின் பக்கம் இருக்கும். அதை வந்து இந்த நாட்லேருந்து பக்கத்து நாட்டுக்கு இப்படி கொண்டு வந்துருங்க. இப்படி ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்து இப்போது இந்த ஒயர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரியா? செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த நாட்டில் வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்போ நான் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த நாட்டில் ஏணிப்படி முடிச்சு போடும்பொழுது காட்டுறேன். சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு லைனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நாட்டில் போட்டிருக்கோமா, அதுக்கு பக்கத்து நாட்டுக்கும் மேலே வரும். அடுத்த சுற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கும் மேலே வரும். இப்படி கிராஸாக வரும், நேராக வராது, இப்படி கிராஸாக வரும், லேடர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? இப்போ நான் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடும்பொழுது காட்டுறேன். சரியா? ஒவ்வொரு லைன்லையுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசி லைன் வரைக்கும், அதாவது ஹைட்டில் எத்தனை லைன் வந்து ஒரு 15 லைன் பின்னுறோம், 10 லைன் பின்னுறோம் அப்படின்னா அந்த 10 லைனுக்கும் ஒவ்வொரு சுற்றுலையும் வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் வந்து ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ண இது போல் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணும்பொழுது பார்க்கறதுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஹைட் வந்து மேலே கீழே இல்லாமல் ஒரே சுற்றுலேயே கொண்டாந்து நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் எங்கே முடிச்சோன்னே தெரில இல்லைங்களா ஒரு சுற்றுல. ஸோ அதுக்காக தான் வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறது. இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடம் வந்து செகண்ட் லைனுக்கு ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டாவது லைனில் வந்து ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் லைனுக்கு வந்து சின்னதாக விட்டுருந்த ஒயரை வந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் சொருகி விட்டுருந்தோம். இப்போ ரெண்டாவது லைனில் ரன்னிங் ஒயரை வச்சு மட்டும் போட போகிறோம். இப்போது அதே போல் இந்த நாட் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். ஒயர், இந்த ஒயர் இருந்துச்சு இல்லையா, அது வரைக்கும் நாட் போட்டாச்சு. இப்போது இந்த ஒயரை செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லைன் அந்த நாட்டில் இருக்கிற ஒயரை அப்படியே செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த நாட்டில் இருக்கிற ஒயரை அப்படி லூஸ் பண்ணி விட்டுருங்க. ரன்னிங் ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து இந்த கேப் இருக்குல்ல, இப்படி ஆப்போசிட் டைரக்ஷன் கொண்டு வந்துட்டு இந்த கேப்பில் வந்து இந்த ஒயரை விடுங்க. ஓகேவா? நம்ம தூக்கி விட்டோம்ல, அந்த கேப்பில் ஒயரை விட்டு இப்போது நம்ம லூஸ் பண்ண ஒயரை இதுக்குள்ளே கொடுங்க.
இப்போது ஹைட்டில் இருக்கிற அந்த ஒயரையும் டைட் கொடுக்கணும், ரன்னிங் ஒயரையும் டைட் கொடுக்கணும். இப்போது நம்ம பின்னிட்டு வந்த லைனும் செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணது ஒன்றாயிடுச்சு. ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் இருக்குது. இப்போ பேக் சைடில் இருக்கிற ரன்னிங் ஒயரை அப்படியே பின் பக்கமாகவே இப்படி முன் பக்கத்துக்கு கொண்டு வந்து தேர்ட் லைனை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இது போல் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைன்லேயும் வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்போ வந்து தேர்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்து தேர்ட் லைனில் வந்து ஏணிப்படி முடிச்சு வரும். ஃபஸ்ட்டு இங்கே போட்டோம், அடுத்து செகண்ட் இங்கே போட்டோம், அடுத்து இந்த இடத்துல தேர்டு, அடுத்து இப்படி கிராஸாக வரும். இதே போல் ஹைட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து என் பேஸ்கெட்க்கு வந்து போடணும். ஒவ்வொரு ஒரு ஃபஸ்ட் லைனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு லைன்லையும் ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஏணிப்படி முடிச்சு போட்டு போடும்பொழுது பேஸ்கெட் ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். அதுக்காக தான் இது போல் போடுறது. ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.